அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். மாஷா அல்லாஹ், அக்கா கூழ் கடை, அதாவது அமராவதி அக்காவுடைய கூழ் கடையில் காலையில் நம்ம இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். மாஷா அல்லாஹ், வேளாங்கண்ணியை நோக்கி பாத யாத்திரை சென்று கொண்டிருக்கக்கூடிய மக்களையும் நீங்கள் பார்க்குறீங்க. மிக சிறப்பான முறையில் விடிய காலை பொழுது கலகலப்பாக இருக்குது. கூட்டம் கூட்டமாக நம் தமிழக மக்கள் நடந்து செல்வதை பார்க்கிறோம். அண்ணா, என்ன ஊர்லேருந்து வரீங்க?
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியிலேருந்து. சூப்பர்ண்ணா. எத்தனை நாளாக வந்துட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு தான் காலையில வரோம்.
இன்னைக்கு தான் நாங்கள் வந்து தங்கணும்.
இல்லை, எத்தனை நாள் ஆகுது நீங்கள் இங்கே வரத்துக்கு?
நாலாம் தேதி கிளம்பணும்.
இருபத்தி நாலு தான் கிளம்புனீங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி எட்டா இருபத்தி ஏழா?
இருபத்தி எட்டு நாளைக்கு எட்டு, இன்னைக்கு இருபத்தொம்பது பொடி.
நாளைக்கு கொடியேற்றம். நாளைக்கு கொடியேற்றத்துக்கு போய் சேர்ந்துருவீங்க. இப்போ நிரவி சாலையில் இருக்கிறீங்க.
ஆமா.
சிறப்புண்ணா, சிறப்புண்ணா. அண்ணா, கூழ் குடிச்சிட்டு போங்கண்ணா, சூப்பராக இருக்குண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நன்றிண்ணா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்போதான் நாங்கள் வந்து இளநீ சாப்பிட்டா
கூழ் சாப்பிட்டு போங்களேன், குளிர்ச்சியாக இருக்கும் நடந்து போகிறதுக்கு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஓகே. அப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது. சிறப்பு. வந்தால் நம்ம அக்கா கடையில் கூழ் சாப்பிட்டு போங்க. இந்த ஆமாம், அமராவதி அக்கா கூழ் கடை. அண்ணா, என் நம்பர் பதிவு செஞ்சீங்கன்னா நான் ஒரு யூடியூபர். ஓகேண்ணா, வரேன், நான் அங்கே வரேன்
வந்து சுந்தரி அக்கா கடைன்னுவாங்க.
இன்ஷா அல்லாண்ணா.
பசங்க சாப்பாட்டுக்கு டீ கூழ் கடைக்கு என்ன பேரு?
மேடத்துக்கு உண்டா?
அமராவதி அக்கா கூழ்
இல்ல,
பார்சலா பார்சலா
கடை. இங்கே பாருங்கள், மாஷா அல்லாஹ். இந்த ஒரு விஷயத்தில் திறந்து மட்டும் வைங்கண்ணா, நான் பார்த்துக்கிறேன். பாருங்கள், கூழுக்கு சிறப்பான ஒரு வத்தல் பொரிச்சு வச்சுருக்காங்க. கொத்தரை வத்தல், அடுத்தது மிளகா வத்தல், இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாய், அவ்வளோ ருசியாக இருக்குது.
இது
இது புதினா சட்னி, சம்பால். இந்த மூணு ஐட்டமும் கூழுக்கு தொட்டுக்கையாக வச்சு கொடுக்குறாங்க. மிக சிறப்பாக இருக்குது அக்கா.
இந்த கம்பு
அடுத்ததாக ஆமாம், இது கம்மங்கூழ்.
கம்பு கேவுரு இருக்கு, மோர்.
ஆமாம், கெம்மங்கூழ், கேவர் கூழ், மோர் இருக்குது. இது எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, தனித்தனியாகவும் கொடுக்குறாங்க. விலை என்னக்கா கூழ்?
இது விலை என்னன்னு சொல்கிறேன், கேட்குறாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ சொல்லு.
கூழ் விலை என்ன?
கூழ் வந்து ரோட்டா முப்பத்தஞ்சு ரூபா போடுறோம்.
முப்பத்தஞ்சு ரூபா. மோர்?
மோர் பத்து ரூபா.
மோர் பத்து ரூபா. அது என்ன
இது முளைக்கட்டின பயிர்.
முளை கட்டின பயிர் என்ன விலை?
சுண்டல் சுண்டல் இருக்கு. இது
பத்து ரூபா பாக்கெட், பத்து ரூபா. சுண்டல் பத்து ரூபா.
பாக்கெட்டு பத்து ரூபா. மாஷா அல்லா, மாஷா அல்லா.
அந்த அந்த இது சுண்டலை காட்டுங்க.
வேறு என்ன சுண்டல் இருக்குது?
இந்த இந்த சுண்டல் வேற, இது வேற.
அது அவிச்ச சுண்டலா?
ஆமாம்.
ஆ, சிறப்பு. கொண்டக்கடலை இருக்குது, அவிச்ச கொண்டக்கடலை, முளை கட்டின பயிர்.
அவிக்கிறது அதான் வச்சு
போடாப்பா.
மிக மிக ஆ ஓகே, எல்லாத்தையும் மூடிடுங்க.
சிறப்பு. அதாவது காரைக்கால்லேருந்து நிரவி சாலை, Indian petrol bunk, Iyengar sweet கடை இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அழகான பூங்காவனம் அப்படின்னு சொல்லலாம். மூங்கில் புத்து, ஆலமரம், வேப்ப மரம், குளுகுளுப்பான இடம். கலகலன்னு வந்து கூழ் சாப்பிட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும் கூழ். இந்த ஏரியா லொக்கேஷனை பார்த்துங்க. மாஷா அல்லாஹ்.